அன்பு நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இன்றைய பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன். மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் பார்க்கலாம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை புரிந்து கொண்டு அதன்படி செயல்படுவது நல்லது. பயனற்ற விவாதங்களையெல்லாம் தவிர்ப்பது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். சமூகம் தொடர்பான பணிகளில் இன்று அலைச்சல் உண்டாகும். சுப காரியம் தொடர்பான சுப விரயங்களும் இன்று ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களின் மீது உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும். வியாபார பணிகளில் புதிய அனுபவம் இன்றைக்கு கிடைக்க பெறுவீர்கள். பொறுமை வேண்டிய நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்று வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சிறிய விரயங்கள் உண்டாகும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல அனுபவம் கிடைக்கும் நாளாக இன்று இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.